ஆதியிலே நாம் பசிக்காக வேட்டையாடினோம், காய்கனிகளை திண்டோம், கிழங்குகளை உண்டோம், விலங்குகளை வேட்டையாடி திண்டோம் பசிக்கு உணவாக. அப்போதெல்லாம் நம் தாய் கன்னி கழியாமல் கற்போட இருந்தாள். காடு காடுகளாக, மலைகள் மலைகளாக, ஆறு ஆறாக, அருவிகள் அருவிகளாக அப்படியே இருந்தது. ஆனால் இவர்கள் பண வேட்டையாடத் தொடங்கினார்கள். பசி வேட்டையை விட்டு பண வேட்டையாடத் தொடங்கினார்கள். நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டால், 18 வயதிலே பாட்டியாகி விட்டால், மரண படுக்கையில் கிடக்கிறாள். ஓடி வாருங்களே அன்பு மக்களை, காப்பாற்றுங்கள். அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம். அன்பு மக்களே, உன் இடத்தினை உறுதி செய். இது என் இடம், இது என் நிலம், இது என் தாய் நிலம், என் மண். அரிட்டாப்பட்டி என்பது ஒரு கிராமம் அல்ல, என் அன்னை நிலத்தில் ஒரு அங்கம். அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். இருக்க இடத்தை உறுதி செய், உன் இனத்தினை முன்னிறுத்து. இது என் நிலம், என் இனம், நாங்கள் தமிழர்கள்.